Tamil media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். பிரதமர் அவர்கள் வந்து ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் வந்து தியானம் வந்து இப்போ கண்டினியூஸாக இது மூணாவது தடவை. இப்போ அந்த தியானம் முடிவின் பொழுது இப்போ நிறைய பேர் வந்து தியானம் அவர் பண்ண போகிறாருன்னு கேள்விப்பட்டதுமே நிறைய பேர் வந்து விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருந்தது. முடிஞ்சது வந்து இதை வந்து ஒரு மறைமுக பிரச்சாரம் அப்படின்லாம் கூட சொன்னாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
மறைமுக பிரச்சாரமாக எடுத்துக்கலாம். இவர் தான் ஆதி காலத்துலேருந்து சாமியார் வேஷம் போட்டவர் தானே. அப்படி பார்த்தாக்கா ஆதித்யநாத் அந்த காவி வேஷத்துலேயே இருக்கார். அது மறைமுக பிரச்சாரமாக அவர் ஓப்பனாகவே இருக்கிறாரு. என்ன பெருசாக வாழ்ந்துட்டார்? ஏதோ தேர்தல் ஏதோ பண்ணி தப்பிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காருங்கிற தவிர ஆதித்யநாத்தை ஒரு தலைவராகவோ ஒரு ராஜதந்திரியாவோ அரசியல்வாதியாவோ யாராவது எடுத்துக்கிறாங்களா? கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிட்டு அவர் உட்காந்துருக்கார். பதவி இருந்து பழனிசாமி மாதிரி அவர் பதவி இருக்குதுங்கிறத தவிர ஆதித்யநாத் மேலே என்ன மரியாதை இருக்குது? சாமியார் வேஷமெல்லாம் எடுபடாதுங்க. நம்ம ஊரில் வந்து சாமியார் வேஷம் எடுபடவே எடுபடாது. போலீஸ் சாமியார்கள்ங்கிற பேர் தான் சொல்லுவாங்க. இவர் இங்கே வந்து குழம்பி போனவன் தான் தியானம் பண்ணுவான். மனசில் குழப்பம் இல்லைன்னா தியானம் இருக்குது. ஆக உச்சக்கட்ட குழப்பத்துக்கு போயிருக்காருன்னு தெரியுது. அதனால தான் தியானத்துக்கு வந்திருக்காரு.
இல்லை, இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து வாரணாசியில் போட்டிடுறாரு. அங்கே எலெக்ஷன் நடக்கும் பொழுது அங்கே வந்து இப்போ சைலண்ட் டே அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கும்பொழுது இங்கே வந்து ஒரு சைலண்ட்டாக பிரச்சாரம், இது ஒரு சைலண்ட் பிரச்சாரம் அப்படிங்கிற மாதிரி நான் விமர்சனம்.
காசியில் நடக்கிற எலெக்ஷனுக்கு இங்கே பிரச்சாரம் பண்ணி என்னங்க பிரயோஜனம்? அதை நான் எதிர்பார்க்கல. அவருக்கு வந்து ஒரு தாங்க முடியாத கவலை வந்திருக்குது, மன அழுத்தம் வந்திருக்குது. அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு தான் அவர் வந்து அந்த தியானமே அவர் பண்ணியிருக்காரு. என்ன ஆகுமோ ஏதாகுமோங்கிற ஒரு பயம் வந்திருக்குது. நான் நிறையா தடவை சொல்லிட்டேன், பாஜகவே வெற்றி பெற்றால் கூட இவர் வந்து பிரதம மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைச்சல். காரணம் 75 வயசாகி போச்சு. 2 முறை பிரதம மந்திரி, 2 முறை முதல் மந்திரி, 4 தடவை பதவி வகிச்சிட்டாரு. RSS சித்தாந்தத்தின் பிரகாரம் அவருக்கு வந்து பதவி கொடுக்க மாட்டாங்க. இதையெல்லாம் இது பண்ணும்போது நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன், பதவி போச்சுன்னா என் கதி என்ன அப்படிங்கிற ஒரு மன அழுத்தத்தின் காரணமாக தான் இன்றைக்கி வந்து தியானத்துக்கு வந்து உட்காந்துருக்காரு. அதுவும் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, அதுக்கு கீழே வந்து லேண்டே கிடையாது, லேண்ட்ஸ் எண்டுன்னுவோம். அதுக்கு கீழே டீகோ கார்சியான்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவு சின்ன தீவு. அந்த தீவை தாண்டிட்டிங்கன்னா அண்டார்டிகா தான். நேராக நீங்கள் அண்டார்டிகா போயிடலாம், தென் துருவத்துக்கு போயிடலாம். அது மாதிரி லேண்ட்ஸ் எண்டுங்கிற இடம் அது. அந்த இடத்துல உட்காந்து எதுவுமே தன்னை தடங்கள் பண்ணக்கூடாதுங்கிற இடத்துல போய் உட்காந்து தியானம் பண்ணுறாருன்னா அவ்வளோ பெரிய குழப்பத்துக்கு ஆளாயிருக்காருன்னு அர்த்தம். அவ்வளோ பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாகியிருக்கிறார். அதனால தான் அங்கே போய் காவி வேஷமெல்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு தியானம் பண்ணுறாரு. அது ஒருவேளை மனநல மருத்துவர்கள் அதை சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு இருக்கிற அழுத்தத்துக்கு அந்த மாதிரி ஒரு தீவிரமான தியானம் பண்ணால் தான் தப்பிக்க முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக போயிருக்கலாம். அதுதான் காரணமாக இருக்கு.
அது இப்போ பாஜகவினரை கூட இதை வந்து அரசியல் நோக்கம் கிடையாது, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு.
இப்போ அவரை பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் இருந்து கூட பாஜகவினர் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட டெல்லி தலைமை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க இப்போ இந்த பதிலை வந்து ஏற்றக்கூடியதாக இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இவங்களுக்கு பயந்து தானுங்களே தியானமே பண்ணுறாரு. இவனுக்கு என்னென்ன சண்டாளத்தானம் பண்ணி வச்சிருக்காங்க, நம்ம என்ன ஆகுமோ, நம்ம கட்சி என்ன ஆகுமோங்கிற காரணத்தினால தான் மன அழுத்தமே அவருக்கு வந்தது. அப்புறம் அங்கே போய் இவனுக்கு போய் பார்த்தானுங்கன்னா இந்த தியானம் பண்ணுறதுக்கான அர்த்தமே கேட்டு போகும் இல்லை. அதில் பாருங்கள், அமித்ஷாவை கூட கூப்பிட்டு வரலையே அவர். அமித்ஷா இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கிறாரு, சாமி சாமியாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எதுக்கு? ரெண்டு பேருக்கும் பயம் வந்துருச்சு. இனிமேல் வந்து மக்கள் நம்மளை காப்பாற்றுவாங்களோ இல்லையோ, கடவுளாக அது காப்பாற்றட்டுங்கிற அளவுக்கு அவங்க போயிருக்காங்க. அதுதானே உண்மை. அவங்க ரொம்ப இப்போ கடவுளாக அவங்க நம்புறது வந்து தேர்தல் ஆணையத்தை நம்புகிறாங்க. தேர்தல் ஆணைய தலைவர் தான் இப்போ அவருங்க அவங்களோட கடவுள். அவர் கை விட்டாருன்னு முடிஞ்சு போச்சு.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ பிரதமர் அவர்கள் தியானம் செய்யக்கூடிய இடங்கள் தேர்ந்தெடுக்கிறதுலாம் வந்து ரொம்ப பேசுபொருளாக இருக்குது. இப்போ வந்து இந்த விவேகானந்தர் தியான மண்டபம் வந்து பார்த்தோம்னா அது ஒரு சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
மண்டபம்
அதில் என்னன்னா, விவேகானந்தர் இயற்பெயரும் நரேந்திரன், பிரதமரோட பெயரும் நரேந்திரன் அப்படிலாம் வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரியான லிங்கிங் எல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பல்வேறு வகையில் சொல்லலாம். விவேகானந்தருடைய பேர் நரேந்திரன். அவர் ஒரு பெண்ணோட இருந்தார், பாகினி நிவேதிதான் பேர். ஒரு ஐரிஷ்கார ஐரோப்பிய பெண். அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் ஒரு காதல் இருந்ததாகவே ஒரு தகவல் உண்டு. விவேகானந்தரை பார்க்க போன போது பாரதியார் வந்து பாகினி நிவேதிதாவை பார்த்தார். அவரே மயங்கினார். நிவேதித்தான்னு கவிதை எழுதினார். அவரே கொஞ்சம் மனசில் சலனப்பட்டார். அதுக்கப்புறம் வந்து தெளிவாயிட்டாங்க. அந்த பொண்ணு போயிடுச்சு அந்த இதுலேருந்து. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நரேந்திரனும் யசோதா பெண்ணுங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். தெளிவாயிட்டார், பொண்டாட்டி துரத்திவிட்டார். அந்த நரேந்திரன் வந்து காதல் வேணான்னு ஒதுக்கி போயிட்டார். இவர் பொண்டாட்டியை கை விட்டார். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா இருக்குது. ஆக இதனுடைய முடிவு என்ன ஆச்சு? கடைசியில் விவேகானந்தர் சாமியாராக மாறினார், இவரும் சாமியாராக மாறுவாருன்னு நினைக்கலாம். ஆனால் ஒன்றும் நடந்துடக்கூடாது அது. ஆனால் அது நடக்குமே நடக்காது. ஏன்னா விவேகானந்தர் 32 வயசில் இறந்து போயிட்டார். அந்த துர்பாக்கியம் அவருக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. 75 வயசு வரல இருந்துட்டார். பார்க்கணும். அவர் மாதிரியே இவரும் சாமியார் ஆகி போயிடுறாரோ, தலப்பா கலப்பா எல்லாம் கட்டிட்டு போகிறார். என்ன அவர் போடாத வேஷம் அது ஒன்று தான். 1000 வேஷங்களுக்கு மேலே போட்டார். இது 1001வது வேஷம். இது தேர்தலுக்கு பிறகு ஒரு வேளை தலப்பா இதெல்லாம் கட்டிக்கிட்டு அந்த மண்டபத்திலே வந்து செட்டில் ஆகிறாரு. அதையும் பார்க்கணும்.
அதுதான் இப்போ அந்த மண்டபம் கட்டுறதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ்ஸின் பங்கு வந்து பெருந்தளவு உள்ளது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அது இல்லாமல் அவங்க ஆட்சி இல்லாத, பாஜக ஆட்சி இல்லாத பொழுது ஆர்எஸ்எஸ் வந்து கலைஞர் அவர்களோட உதவியோட இந்த விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிற.
காங்கிரஸ் காலத்தில் பக்தவச்சலம் காலத்தில் தான் அது கட்டப்பட்டது. அன்றைக்கி வந்து கன்னியாகுமரி மக்கள் அத்தனை பேருமே இருந்தாங்க.
பக்தவச்சலம் முடியாதுன்ட்டார். அதுக்கப்புறம் தான் வந்து செட்டில் பண்ணி கொஞ்சம் பெங்கால் கடைசி வரலும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு காசு கொடுக்கல. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்னா கட்டுறதுக்கு வேணுங்கிற சாரம் கட்டுறது இதெல்லாம் தான் ஹெல்ப் பண்ணாங்களே ஒழிய பண உதவியோ எதுவுமே பண்ணல. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் போட்டிருக்காங்க, தமிழ்நாடு சிரமதானம் தான் செய்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அதில் பங்கெடுக்கவே இல்லை. அன்னைக்கு இருந்த கன்னியாகுமரி அத்தனை பேரும் பொங்கி எழுந்தாங்க. அப்போவே அவங்க சொல்லிட்டாங்க. உடனே கலைஞர் சொன்னார், பக்கத்தில் இருக்கிற பாறையில் வந்து வள்ளுவர் சிலை வைக்கப்படும்னு உறுதி கொடுத்த பிறகு தான் அது நின்றுச்சு. அது பிறகு தான் வள்ளுவர் சிலையை வச்சாங்க. மணிமண்டபமே கட்டணுங்கிற முடிவு எடுத்தாங்க. ஒரு வங்காளிக்கு இங்கே கட்டுறதாங்கிற பெரிய எதிர்ப்பெல்லாம் இருந்தது. அவமான சின்னமாகவே கருதுனாங்க. நீங்கள் கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற டூரிஸ்ட் கைடு யாரும் போய் அந்த விவேகானந்தர் மண்டபம் போய் பாருங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. இதை பாருங்கள், அதை பாருங்கள், காந்தி மண்டபம் இருக்குது, இதை பாருங்கள், அதை பாருங்கள் எல்லாம் சொல்லுவாங்களே ஒழிய விவேகானந்தர் மண்டபம் பாருங்கன்னு இப்போ சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா கன்னியாகுமரி வந்து நான் அதிகாரியாக இருந்தபோது என்னுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருந்த இடம் அது. நான் எத்தனையோ தடவை போயிருக்கிறேன். ஆனால் போகும்போதெல்லாம் அங்கே நான் போவேன். எதுக்காக போவேன்னா அந்த மோட்டர் போட்டில் போகிறது ஒரு இது. அங்கே போய் அந்த மண்டபம் எப்படி இருக்குது, என்னவா வச்சுருக்கானுங்க, அங்கே இருக்கிற சாமியார்கள் யோக்கியமாக, ஏன்னா எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அதிகாரி, அங்கே வேறு ஏதாவது தப்பு தட்டா நடக்குதா, ஏன்னா ஒதுக்குப்புறமாக இருக்குது, எதாவது நடக்குதாங்கிறத பார்க்கறதுக்கு நான் அடிக்கடி போயிட்டு இருந்தேன். அதில் தான் எனக்கு அந்த இடம் ரொம்ப ஃபெமிலியர்.
அதாவது இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த மண்டபம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, அது வந்து விவேகானந்தா கேந்திரியாவோட ப்ராப்பர்ட்டி அப்படின்லாம் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு.
அது அவங்களுக்கு தான் அந்த மண்டபம், அவங்களுக்கு தான். அவங்க தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் அதில் வந்து எந்த கண்ட்ரோல் வச்சுக்கல. அதனால தான் அவங்க அதை பற்றி சட்டையே பண்ணுறாங்க. தியானம் பண்ணுறாரு, இல்லாட்டியை பட்டி கிடக்கிறாரு, உண்ணாவிரதம் இருக்கிறாரு, என்னமோ பண்ணிட்டு போகிறாரு. அதை நாம் கேட்கறதுக்கு நாம யார்? அதை தான் எல்லா இடத்துலையும் நம்ம சொல்கிறோம். ஒரு முஸ்லீம் பெண்கள் வந்து பர்கா போடுறதை நீ தடுக்கிறது இல்லை, உனக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது? அதே மாதிரி தான் இதை கேட்குறாங்க, நீ எப்படி அதை இது பண்ணலான்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லு. அது பர்கா போடுறது தப்புன்னு சொன்னால் இதுவும் தப்பு இல்லை. அது மாதிரி தான் பல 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 கேள்விகளை இவங்களே கேட்க வச்சுட்டாங்க. அதனால் அதனுடைய தனிப்பட்ட இது அவரை பொறுத்தவரையிலும் அவருக்கு வந்து மனநல மருத்துவர்களுக்கு கொடுத்த ஆலோசனையினால தான் அந்த தியானத்துக்கு அவர் வந்தாருன்றாங்க. அவருக்கு ஏற்பட்ட அழுத்தம் சரியாகணும்னா ஒரு தீவிரமான தியானம் பண்ணால் தான் அவர் சரியாவார். இல்லாட்டி முத்தி போச்சுன்னா மென்டல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு போய்டுங்கிற அளவுக்கு வந்துருச்சு அவருக்கு. அதனுடைய விளைவு தான் தேர்தல் முடிவு வேறு ஏதாவது ஏடா கூடமாக ஆச்சுன்னா இன்னும் கூட மோசமாக போயிடலாம். ஆனால் ஒரு முன்னாள் பிரதமர் அவர் இந்த மாதிரிலாம் ஆகிறது வந்து அந்த நாட்டு மக்களை அதை பற்றி யோசிக்கணும்.
தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள்லாம் எதை நோக்கி எப்படி நகருது அப்படின்னு சொல்லிட்டு அது முடிவு வரும்போது தான், தேர்தல் முடியும் போது தான் நமக்கு தெரியும். உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.